ஆவணி 16 செப்டம்பர் மாதத்தின் முதல் திங்கட்கிழமை. புதிய மாதத்தின் துவக்கத்தில் இன்று ஒரு புத்தம் புதிய சக்தியை தந்து உங்கள் நாளை சிறப்பாக மாற்றும் நாள். இந்த வார ராசிபலன், இந்த வார காதல் ராசிபலன், இந்த மாத ராசி பலன் பார்க்காதவங்க கிளே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் பாருங்கள். இன்னும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலையா? நீங்க சப்ஸ்கிரைப் பண்றது தான் எங்களுக்கு உற்சாகமே. உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா தினமும் உங்களுக்காக அன்றைய தின ராசி பலன்கள், ஆன்மீக தகவல்கள், வாழ்க்கைக்கு உதவும் பல ரகசியங்கள் நாங்கள் பகிர்ந்து கொண்டு வருகிறோம். அதனால உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் அழுத்துங்க. அப்படிதான் எங்கள் அடுத்த வீடியோவை முதல்ல நீங்களே பார்ப்பீர்கள். இது உங்கள் RAGASIYAM PEASUGIRATHU. மேஷம், உங்களின் கெட்ட பழக்கங்கள் உங்களுக்கே கேடாக அமையும். பணத்தின் இயக்கம் நாள் முழுவதும் தொடரும். நாள் முடிந்த பிறகு நீங்கள் சேமிக்க முடியும். குழந்தைகள் அல்லது உங்களை விட குறைந்த அனுபவம் உள்ளவர்களிடம் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். அன்புக்குரியவர் இல்லாமல் நேரத்தை கடத்துவது கஷ்டமாக இருக்கும். உங்கள் வேலையில இன்று ஒரு நல்ல முன்னேற்றத்தை காணலாம். உங்கள் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்துபவர்களுடன் சேர்ந்திருப்பதை தவிர்த்திடுங்கள். உங்கள் துணை கொடுக்கும் இன்ப அதிர்ச்சியில் இன்று நீங்கள் குஷியாகி விடுவீர்கள். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். ரிஷபம், வெளிப்புற விளையாட்டு உங்களை ஈர்க்கும். தியானமும் யோகாவும் ஆதாயம் தரும். இன்று நீங்கள் அறியப்படாத சில மூலங்களிலிருந்து பணத்தை பெறலாம். இது உங்கள் பல நிதி சிக்கல்களை நீக்கும். உங்களின் நகைச்சுவையான இயல்பு உங்களை சுற்றிய சூழ்நிலையை பிரகாசமாக்கும். சிறந்த நடத்தையை பின்பற்றுங்கள். ஏனெனில் இன்று காதலரை அது அப்செட் பண்ணாது. உங்கள் வேலையிலும் முன்னுரிமை தரும் விஷயங்களிலும் கவனம் செலுத்துங்கள். ஏதாவது பயணத் திட்டங்கள் இருந்தால் உங்கள் அன்றாடப் பணிகளில் கடைசி நேரத்தில் மாற்றம் ஏற்படுவதால் அது தள்ளிப்போகும். உங்கள் துணையின் உடல் நலம் இன்று பாதிப்படையலாம். பரிகாரம்: லட்சுமி நாராயண் கோயிலின் வழக்கமான உறவுகள் மற்றும் பிரசாதம் வழங்குவது காதல் உறவுகளை நல்லதாக்கும். மிதுனம், உங்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றிக் கொள்ள தனிப்பட்ட உறவுகளை தவறாக பயன்படுத்துவது உங்கள் மனைவிக்கு கவலையை ஏற்படுத்தும். இன்று நீங்கள் உங்கள் தாயின் தரப்பிலிருந்து பயனடைய வாய்ப்புள்ளது. ஒருவேளை உங்கள் தாய்வழி மாமா அல்லது தாய்வழி தாத்தா உங்களுக்கு நிதி உதவலாம். ஹாபிகளுக்காகவும் குடும்பத்தினருக்கு உதவுவதற்காகவும் சிறிது நேரத்தை நீங்கள் செலவிடலாம். உங்கள் காதலர் அளவுக்கு மீறி புகழக்கூடும். இந்த உலகில் என்னை தனியாக விட்டுவிடாதே என்று கவனமாக இருங்கள். எதைச் செய்தாலும் பூரணமாக செய்வீர்கள். நீங்கள் எவ்வளவு செயல்திறன் மிக்கவர் என்பதைக் காட்டி உங்களை சுற்றியுள்ளவர்களுக்கு நீங்கள் யார் என்பதை நிரூபியுங்கள். குடும்பத்திற்கு போதுமான நேரம் கொடுக்கவில்லை என்று குடும்பங்கள் புகார் கூறினால் அவர்கள் இன்று குடும்ப உறுப்பினர்களுக்கு நேரம் கொடுப்பது பற்றி யோசிக்க முடியும். ஆனால் கடைசி நேரத்தில் சில வேலைகள் வருவதால இது நடக்காது. உங்களுக்குள் நிகழ்ந்த சிறு ஊடலை மறந்து உங்கள் வாழ்க்கை துணை அன்புடன் தழுவிக்கொள்வார். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். கடகம், யதார்த்தத்தில் எதை காண விரும்புகிறீர்களோ அதில் உங்கள் எண்ணங்களையும் சக்தியையும் டைவர்ட் பண்ணுங்கள். கற்பனை மட்டும் செய்வதால் எந்த பயனும் இல்லை. உங்களிடம் இதுவரை இருக்கும் பிரச்சினையே ஆசைப்படுகிறீர்களே தவிர எந்த முயற்சியும் செய்வதில்லை என்பதுதான். உங்கள் வீட்டு உறுப்பினரிடமிருந்து நீங்கள் கடன் வாங்கியிருந்தால் அதை இன்று திருப்பித் தரவும், இல்லையென்றால் அவர் உங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க முடியும். இன்று மற்றவர்களின் தேவையில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். ஆனால் குழந்தைகளிடம் அதிக தாராளமாக இருந்தால் பிரச்சினை வரும். காதலில் இரக்கங்களை எதிர்கொள்ள தைரியத்துடனும் உற்சாகமாகவும் இருங்கள். கஷ்டமான பிரச்சனைகளில் இருந்து எளிதாக விடுபட உங்கள் தொடர்புகளை பயன்படுத்த வேண்டியிருக்கும். உங்கள் நேரத்தின் மதிப்பை புரிந்து கொள்ளுங்கள். புரிந்து கொள்ள கடினமாக இருக்கும் மக்களிடையே இருப்பது பயனற்றது. அவ்வாறு செய்வது உங்களுக்கு எதிர்காலத்தில் தொல்லைகளைத் தவிர வேறொன்றையும் தராது. இன்று உங்கள் துணையுடன் ஓய்வாக பொழுதை கழிப்பீர்கள். பரிகாரம்: ஆரோக்கியமான குடும்ப வாழ்க்கை வாழ தாழ்த்தப்பட்ட சாதி பெண்களுக்கு உதவுங்கள். சிம்மம், இன்று உங்கள் உடல் நலம் பற்றி கவலைப்படத் தேவையில்லை. உங்களைச் சுற்றியுள்ளவர்கள் உங்கள் நம்பிக்கையையும் எண்ணத்தையும் ஊக்குவிப்பார்கள். நீங்கள் அதிக செலவு செய்வதை தடுக்கும் போதுதான் உங்கள் பணம் உங்கள் வேலைக்கு வரும். இன்று நீங்கள் இந்த விஷயத்தை நன்கு புரிந்து கொள்ள முடியும். பள்ளிக்கூட ப்ராஜெக்டுகள் பற்றி இளையவர்கள் சில அறிவுரை கேட்கலாம். உங்கள் காதல் பங்குதாரரை உங்கள் மனைவியாக மாற்ற விரும்பினால் நீங்கள் இன்று அவர்களுடன் பேசலாம். இருப்பினும் பேசுவதற்கு முன் அவர்களின் உணர்வுகளை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு உங்கள் கலைநயமிக்க கிரியேட்டிவ் திறமை நிறைய பாராட்டுகளை பெறும், எதிர்பாராத வெகுமதிகளை கொண்டு வரும். இன்று மனதை சோதித்துப் பார்ப்பீர்கள். சிலர் செஸ் குறுக்கெழுத்து விளையாடுவீர்கள். மற்றவர்கள் கதை கவிதை எழுதுவீர்கள் அல்லது எதிர்கால திட்டங்களை தயாரிப்பீர்கள். இன்று உங்கள் இருவரின் பழைய நண்பர் உங்களை சந்தித்து உங்கள் துணையை பற்றிய சில சுவாரஸ்யமான நினைவுகளை உங்களுடன் பகிர்வார். பரிகாரம்: நரசிம்ம சாலிசா மற்றும் ஆரத்தி ஆகியவற்றை படிப்பதன் மூலம் குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும். கன்னி, உங்களின் கடுமையான நடத்தையால் மனைவியுடன் உறவு பாதிக்கப்படலாம். அல்பமாக எதையாவது செய்வதற்கு முன்பு அதனால் ஏற்படும் விளைவுகளை யோசியுங்கள். முடியுமானால் வெளியில் சென்று மனநிலையை மாற்றிக்கொள்ளுங்கள். இன்று வீட்டில் சின்ன சின்ன பொருட்களால் உங்கள் பணம் செலவாகக்கூடும். இதனால் நீங்கள் மனதளவில் பாதிக்கப்படுவீர்கள். சரியான நேரத்தில் செய்யும் உதவியால் ஒருவரின் வாழ்வை காப்பாற்றுவீர்கள். அந்த செய்தி உங்கள் குடும்பத்தினரை பெருமை அடையச் செய்து உற்சாகம் கொடுக்கும். இன்று உங்கள் காதல் ஒரு புதிய உச்சத்தை தொடும். இந்த நாள் உங்கள் காதலின் புன்சிரிப்பில் தொடங்கி உங்கள் இருவரின் இன்ப கனவுகளில் முடியும். எந்த புதிய கூட்டு முயற்சிகள் மற்றும் பார்ட்னர்ஷிப்களில் கையெழுத்திடாமல் தள்ளியிருங்கள். இன்று வீட்டிற்கு வெளியே வசிப்பவர்கள் தங்கள் எல்லா வேலைகளையும் முடித்துவிட்டு ஒரு பூங்காவில் அல்லது ஒதுங்கிய இடத்தில் மாலையில் நேரம் செலவிட விரும்புவார்கள். உங்களுக்கும் துணைவருக்கும் இடையிலான காதல் குறைய நிறைய வாய்ப்பு இருக்கிறது. வேறுபாடுகளை களைய பேசுங்கள். இல்லாவிட்டால் நிலைமை மோசமாகிவிடும். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். துலாம், இன்று முக்கிய முடிவுகள் எடுக்கும் நெருக்கடிக்கு சிலர் ஆளாவீர்கள். அது உங்களை டென்ஷனாகவும் பதற்றமாகவும் ஆக்கும். சிலருக்கு பயணம் அலைச்சல் மிக்கதாகவும் மன அழுத்தம் ஏற்படுத்துவதாகவும் இருக்கும். ஆனால் பண அளவில் ஈடாக இருக்கும். அலுவலக வேலையில் அதிக ஈடுபாடு காட்டுவதால் உங்கள் துணைவருடனான உறவு பாதிக்கப்படலாம். ரொமான்ஸுக்கு நல்ல நாள் இன்று. உங்கள் காதல் துணை உங்களை காலம் முழுவதும் சிறிதும் குறைவின்றி நேசிப்பார் என்பதை அறிவீர்கள். இன்று முக்கியமான விஷயங்களில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். சுவையான டின்னர் மற்றும் நிம்மதியான உறக்கத்தை இன்று நீங்கள் எதிர்பார்க்கலாம். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். விருச்சிகம், புன்னகைத்திடுங்கள். அதுதான் உங்களின் எல்லா பிரச்சனைகளுக்கும் மருந்து. உங்கள் வீட்டின் முக்கியமான பொருட்களில் பணம் செலவழிப்பதால் நீங்கள் இன்று அதிகமாக கவலைப்படக்கூடும். இருப்பினும் இதனால் உங்கள் எதிர்காலத்தின் பல பிரச்சனைகளிலிருந்து பயனடைவீர்கள். தூரத்து உறவினரிடம் இருந்து வரும் எதிர்பாராத செய்தி உங்கள் நாளை பிரகாசமாக்கும். உங்கள் காதல் கதை இன்று ஒரு புதிய திருப்பத்தை எடுக்கலாம். உங்கள் பங்குதாரர் இன்று திருமணத்தை பற்றி உங்களுடன் பேசலாம். இந்த விஷயத்தில் எந்தவொரு முடிவையும் எடுப்பதற்கு முன் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். குடும்பத்தில் ஆதிக்கம் செலுத்தும் போக்கால் சகாக்களிடம் இருந்து குற்றச்சாட்டுகளை கொண்டு வரும். முக்கியமான வேலைகளில் நேரம் ஒதுக்காததால் மற்றும் இன்று வீணான பணிகளில் நேரத்தை செலவிடுவது உங்களுக்கு ஆபத்தானது. இன்னைக்கு உங்கள் வேலையை உங்கள் பாஸ் பாராட்டக்கூடும். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். தனுசு, அதிக வேலை உள்ள நாளாக இருந்தாலும் உடல் நலம் மிகச் சரியாக இருக்கும். திடீரென கிடைக்கும் பண வரவு பில்கள் மற்றும் உடனடி செலவுகளை சமாளிக்கும். நண்பர்கள் ஆதரவாக இருப்பதை அறிவீர்கள். ஆனால் பேசுவதில் கவனமாக இருங்கள். உங்கள் காதலுக்கு எதிர்ப்பு எழக்கூடும். உங்கள் வேலையில் திறமையை அதிகரிக்க புதிய டெக்னிக்குகள் பயன்படுத்துங்கள். உங்களை நெருக்கமாக கவனிப்பவர்கள் உங்களுடைய ஸ்டைல் மற்றும் தனிப்பட்ட செயல்முறையில் ஆர்வம் கொள்வார்கள். இந்த ராசியின் மாணவர்கள் மொபைலில் நாள் முழுவதும் வீணாக்கக்கூடும். உங்கள் துணைக்கு அடிக்கடி சர்ப்ரைஸ் கொடுத்து அசத்துங்கள். இல்லை என்றால் அவருக்கு நீங்கள் முக்கியமில்லை என்று தோன்றலாம். பரிகாரம்: உங்கள் படுக்கையறையின் தெற்கு சுவரில் 0 வாட் சிவப்பு விளக்கை வைத்து உங்கள் குடும்பத்திற்கு மகிழ்ச்சியை கொடுங்கள். மகரம், இன்றைய பொழுதுபோக்கில் விளையாட்டுகளும் வெளிப்புற நிகழ்ச்சிகளும் இருக்க வேண்டும். இன்று நிலம் அல்லது எந்த ஒரு சொத்திலும் முதலீடு செய்வது உங்களுக்கு ஆபத்தானது. இந்த விஷயங்களில் முடிந்தவரை முதலீடு செய்வதை தவிர்க்கவும். மகிழ்ச்சியான சக்திமிக்க காதல் மனநிலையில் உங்கள் சூண்டையான கேள்வி உங்களை சுற்றியுள்ளவர்களுக்கு ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வரும். உங்கள் மனதிற்கினியவரிடம் கருத்தை இன்றே கூறுங்கள். நாளை என்பது தாமதமாக இருக்கலாம். இன்று ஆபீஸில் ஒரு நல்ல மாற்றம் உருவாகக்கூடும். இந்த நாள் சிறந்த நாட்களில் ஒன்றாக இருக்கலாம். இன்று பகலில் நீங்கள் எதிர்காலத்திற்கான பல நல்ல திட்டங்களை உருவாக்க முடியும். ஆனால் மாலையில் தொலைதூர உறவினரின் வீட்டிற்கு வருவதால் உங்களது திட்டங்கள் அனைத்தும் மூழ்கிவிடும். சுவையான டின்னர் மற்றும் நிம்மதியான உறக்கத்தை இன்று நீங்கள் எதிர்பார்க்கலாம். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். கும்பம், மாலையில் நண்பர்களுடன் இருப்பது ஆனந்தமானது. ஆனால் அதிகம் சாப்பிட்டால் மறுநாள் காலை வயிற்றுக் கோளாறு வரும் என்பதில் கவனமாக இருக்கவும். உபரி பணம் ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செய்யப்பட வேண்டும். உங்கள் வீட்டைச் சுற்றி உடனடியாக சில சுத்தம் செய்யும் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். உங்கள் அன்பானவருக்கு உங்கள் வார்த்தைகள் புரியவில்லை என்று நீங்கள் நினைத்தால் இன்று அவர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். உங்கள் விஷயங்களை தெளிவுடன் அவர்களுக்கு முன்வைக்கவும். வேலையில் பிரச்சினைகளை தீர்க்க புத்திசாலித்தனத்தையும் முடிவெடுக்கும் தன்மையையும் பயன்படுத்த வேண்டும். உங்களுக்கு நேரம் கொடுக்க உங்களுக்கு தெரியும். இன்று நீங்கள் நிறைய ஓய்வு நேரத்தை பெற வாய்ப்புள்ளது. இன்றைக்கு நீங்கள் ஒரு விளையாட்டை விளையாடலாம் அல்லது இலவச நேரத்தில் ஜிம்மிற்கு செல்லலாம். இன்று உங்கள் துணைக்கு நீங்கள் அந்த அளவுக்கு முக்கியமானவர் என்பதை உணர்வீர்கள். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். மீனம், நீங்கள் இன்று சுறுசுறுப்பை காணலாம். உங்கள் உடல்நலம் இன்று உங்களை முழுமையாக ஆதரிக்கும். ஒரு குடும்ப உறுப்பினரின் நோய் காரணமாக நீங்கள் நிதி சிக்கல்களை சந்திக்க நேரிடும். இருப்பினும் இந்த நேரத்தில் பணத்தை விட அவர்களின் உடல்நிலை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டும். மனைவியுடன் தகராறு செய்வது மனதை டென்ஷனாக்கும். தேவையில்லாமல் அழுத்தத்திற்கு ஆளாக வேண்டாம். நம்மால் மாற்ற முடியாதவற்றை ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொள்வதே வாழ்க்கையில் நல்ல பாடமாகும். காலனி ஏற்படும் ஆட்டம் உங்கள் தைரியத்தை இழக்கச் செய்யாது. வேலையை பொறுத்தவரையில் இன்றைக்கு எந்த பிரச்சனையுமின்றி இனிமையாக இருக்கும். கடந்த காலத்தைச் சேர்ந்த ஒருவர் உங்களை தொடர்பு கொள்வார். இது நினைவில் கொள்ளும் நாளாக மாறும். உங்கள் உடல் நலம் குறித்து உங்கள் துணை உதாசீனமாக நடக்கக்கூடும். பரிகாரம்: கால்களைத் தொட்டு உங்கள் தந்தை அல்லது குரு காலையில் எழுந்தவுடன் சேவை செய்யுங்கள். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் இருக்கும். இன்றைய ராசி பலன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். நாளையும் புதிய பலன்களோடு சந்திப்போம். அதுவரை சந்தோஷமா இருங்க, ஆரோக்கியமா இருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.